ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் பூண்டு சேர்த்து ஆந்திர ஸ்டைலில் இந்த கீரை மசியலை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நான் அடிக்ட் ஆன மாதிரியே நீங்களும் இந்த கீரை மசியலுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டெம்டிங்கான கீரை masiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கட்டு பாலக்கீரை எடுத்திருக்கேன். பாலக்கீரையில் அழுக்கு மண் இல்லாத மாதிரியே தெரியும், ஆனாலும் அழுக்கு மண்ணெல்லாம் நிறைய இருக்குங்க. ஸோ 2-3 தடவை கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். நான் பார்த்திங்கன்னா 3 தடவை கீரையை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். நாம் இன்னைக்கு கீரையை கடைய போகிறதில்ல, அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறோம். ஒரு கட்டு கீரையையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு முழு பூண்டையுமே தோல் நீக்கி அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 15 பல் பூண்டு இருக்கும். இனி இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் பூண்டை தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 மிளகாய் வற்றல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கலந்து விட்டுக்கணும். உளுத்தம்பருப்பு ப்ரௌன் கலருக்கு மாறினதுமே நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச வெங்காயம் பூண்டு மசாலாவை சேர்த்துடலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே வச்சுட்டு மசாலாவை நம்ம நல்லா கலந்து விடணும். மசாலா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். கடாயை மூடி வச்சிடலாம். மசாலா வேகிறதுக்கு 5 நிமிஷம் தேவைப்படும். அதனால் அடிக்கடி மூடியை ஓப்பன் பண்ணி மசாலாவை லேசாக கிளறி விட்டுக்கணும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வெந்து எண்ணெயும் பிரிய ஆரம்பிக்கும். இந்த டைமில் கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துடலாம். கீரையை மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடணும். ஸ்டவ் சிம்லையே இருக்கட்டும். அடிக்கடி மூடியை ஓப்பன் பண்ணி கீரையை கிளறி விட்டுக்கணும். நாம் வெங்காயம் பூண்டு அரைக்கும் போதே உப்பும் சேர்த்து நம்ம கிரைண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் கீரை சேர்த்ததுக்கப்புறமா உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி எக்ஸ்ட்ரா உப்பு எதுவுமே சேர்த்துக்கல. ஃபஸ்ட்டு சேர்த்த உப்பு அளவே கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்ச நேரத்திலேயே கீரை நல்லா வெந்து நாம் சேர்த்த எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கீரை masiyal ரெடி பண்ணிட்டோம். சூடான சாதத்தோட இந்த சூடான கீரை மசியலை சேர்த்து கொடுத்தீங்கன்னா கீரை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.